வணக்கம், இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. தற்போது நாம் இருப்பது mailaduthurai மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பா. அந்த தரங்கம்பாடியினுடைய எழில்மிகு தோற்றத்தை நீங்கள் இப்போது காணலாம். இந்த ஊரில் டென்மார்க்குக்காரர்களால் கட்டப்பட்ட டேனிஷ் கோட்டை எனப்படும் டேனிய கோட்டை அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம். தஞ்சை அரசரான ரகுநாத நாயக்கருடன் டேனிஷ் அதிகாரி ஓவ்கிட் என்பவர் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அந்த ஒப்பந்த ஒப்பந்தத்தின்படி இந்த கோட்டையானது, அதாவது இந்த டேனிஷ் கோட்டையானது ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு கட்டப்பட்டது. அந்த கோட்டையை இப்போது நாம் காண்கின்றோம். இந்த கோட்டையானது வங்க கடலோரம் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் அந்த கோட்டைக்கு செல்கின்றோம். நுழைவு கட்டணமாக ரூபாய் ஐ. தற்போது இந்த கோட்டையானது தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை அதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. மிகச் சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகின்றது. அந்த நுழைவாயிலில் தான் தற்போது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். எழில்மிகு அந்த வங்க கடலோரம் அமைந்துள்ள அந்த கோட்டையினுடைய அழகை காண கண்கோடி வேண்டும். நம்முடைய சேனலில் மிக சிறப்பான வரலாற்று செய்திகளை நாம் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பல இடங்களுக்கும் சென்று நாம் அந்த செய்திகளை நேயர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். தற்போது நாம் இந்த தரங்கம்பாடிக்கு வந்திருக்கின்றோம். இந்த கோட்டை மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோட்டையில் ஒரு அருங்காட்சியகம் தமிழ்நாடு அரசால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. அந்த அருங்காட்சியின் அந்த அருங்காட்சி உள்ளே தான் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அருங்காட்சியகத்தின் உள்ளே நாம் இருக்கின்றோம். அங்கு பழங்கால பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பல பொருட்கள், அதாவது செப்பு காசு, மண்பாண்டங்கள், டேனிஷ் காசுகள், கடலில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள், அந்த கால போர்க்கருவிகள், இவைகளையெல்லாம் பல சிறுவர்களும் பள்ளி குழந்தைகளும் பார்த்து செல்கிறார்கள்.
மேலும் அங்கே பல காசுகள், அந்த கால காசு, நாயக்கர் கால காசுகள், திமிங்கல ஓடு, டேனிஷ் காசுகள் இவைகள் அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு நாடுகளுடைய பொருட்கள் அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. சுடுமண் புகைப்பிடிப்பான் கூட அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. சீன நாட்டு பொருட்களும் அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. திமிங்கலத்தினுடைய அந்த ஓட்டை பார்க்கலாம். அங்கே வரைபடத்தில் பல்வேறு குறிப்புகள் காணப்படுகின்றன. தரங்கம்பாடியை ஆண்ட க கவர்னர்களுடைய அந்த பட்டியல் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு பொருட்களை நாம் அங்கே காண முடிகிறது. பழங்கால எழுத்துக்கள் எல்லாம் கூட அங்கே இருக்கின்றன. அவைகளையும் நாம் அங்கே காணலாம். Tamil puyal சேனலுடைய குழு அந்த இடத்தை பார்வையிட்டு கொண்டிருக்கிறது.
ரகுநாத தஞ்சை அரசனுடைய படம் அங்கே இருக்கின்றது. ரகுநாத நாயக்கருடைய படம் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது அந்த கோட்டையின் மேற்பகுதியில் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். கோட்டையினுடைய எழில்மிகு தோற்றத்தை நீங்கள் அங்கே காணலாம். தற்போது நாம் கீழ்ப்பகுதியில் இருக்கின்றோம். அங்கே சிறைச்சாலை காணப்படுகின்றது. கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய அந்த சிறைச்சாலை, அதுபோல் மதுபானங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறைகள், வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த அறைகள், கோழிகள் வளர்ப்பு வளர்த்த அந்த அறைகள், இப்படி பல பல அறைகள் அங்கே காணப்படுகின்றன. அது மட்டுமல்ல, தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக தண்ணீர் சேமித்து வைக்கக்கூடிய அறையும் அங்கே காணப்படுகின்றது. இப்போ அதே அது மட்டுமல்லாது அங்கே பீரங்கிகளெல்லாம் நாம் பார்த்தோம். வெடிமருந்து அறையும் அங்கே காணப்படுகின்றது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த அழகிய கோட்டையை காண நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள். அவர்கள் சொல்லும் கருத்துக்களை நாம் அடுத்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.